வணக்கம் நண்பர்களே. பூமியில் எப்போதாவது எங்காவது ஒரு இடத்தில் எரிமலை வெடித்து சிதறும். அதுவும் சில தினங்களிலேயே அணைந்துவிடும். ஆனால் எப்போதும் எரிமலை வெடித்து சிதறியபடியே இருக்கும் ஒரு நிலா ஒன்று நமது சூரிய மண்டலத்தில் இருக்கிறது. அந்த குட்டிக்கோளை மிக நெருக்கமாக படம் எடுத்துள்ளது நாசாவின் ஜூனோ விண்கலம். ஒன்றிரண்டு எரிமலைகள் அல்ல, நூற்றுக்கும் மேலான எரிமலைகள் உள்ளன அந்த குட்டிக்கோளில். அந்த குட்டிக்கோள் சூரிய மண்டலத்தின் மிகப்பெரிய கோளான வியாழன் கிரகத்தின் நிலாவான அயோ. அயோ வியாழன் கிரகத்தின் நான்கு நிலாக்களில் மூன்றாவது பெரியது. பூமியின் நிலாவை விட சற்றே பெரியது. அயோ சூரிய குடும்பத்தின் நான்காவது பெரிய நிலா. இது ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டில் கலீலியோ கலீலியால் கண்டுபிடிக்கப்பட்டது. அயோ என்ற கிரேக்க புராண கதாபாத்திரத்தின் பெயரால் பெயரிடப்பட்டது. பூமியிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது மில்லியன் மைல் தொலைவில் உள்ளது. நானூறுக்கும் மேற்பட்ட செயலில் உள்ள எரிமலைகளுடன் அதிபயங்கரமாக காட்சியளிக்கிறது அயோ நிலா. வியாழன் கிரகத்தின் மற்ற நிலாக்களான யூரோப்பா, கேனிமீட் மற்றும் காலிஸ்டோ ஆகியவற்றுக்கிடையே இழுக்கப்படுவதால் அயோ நிலாவில் எரிமலைகள் ஏற்படுகின்றன. பல எரிமலைகள் மேற்பரப்பிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர், அதாவது முன்னூறு மைல் உயரத்தில் வெடித்து சிதறுகிறது. இவற்றில் உள்ள சில எரிமலைகள் பூமியின் மேற்பரப்பில் உள்ள மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை விட உயரமானவை. எவரெஸ்ட் சிகரத்தை விட மிக உயரமானது என்றால் நீங்கள் அதனுடைய உயரத்தை கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். ஜூனோ விண்கலம் கடந்த டிசம்பர் முப்பது அன்று அயோவின் மேற்பரப்பில் இருந்து சுமார் தொள்ளாயிரத்தி முப்பது மைல்கள், அதாவது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் கடந்து சென்றது. அப்போது அயோவில் வெடித்து சிதறுகிற எரிமலையின் வீடியோவை அனுப்பியுள்ளது. அதேபோல அயோ நிலாவின் மேற்பரப்பில் உள்ள இருநூத்தி அறுபத்தி ஆறு எரிமலைகளின் படங்களையும் ஜூனோ விண்கலம் அனுப்பியுள்ளது. இந்த ஆண்டு நாசா யூரோ கிளிப்பர் என்ற விண்கலத்தை வியாழன் கிரகத்திற்கு அனுப்புகிறது. இந்த யூரோ கிளிப்பர் விண்கலம் மூலமாக அயோ நிலா குறித்த கூடுதல் படங்களும் தகவல்களும் நமக்கு கிடைக்கும் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.